வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 4 வீடியோ போடுவோம். இப்போ 4 மாதத்துக்கு ஒரு வீடியோ போடுற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முந்திரி சீசன் வந்து ஆரம்பிச்சிச்சிங்க. நிறைய பேர் வந்து இந்த முந்திரி மரத்தை பற்றி கேட்டுட்டு இருந்தாங்க, இது எப்படி வந்து விவசாயம் பண்ணுறாங்க, எந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இடம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இடம் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 சென்ட் இருக்குங்க. இந்த 60 சென்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 முந்திரி மரங்கள் இருக்குங்க. இப்போ இந்த ஏப்ரல் மே தான் பார்த்தீங்கன்னா வந்து சீசன் உங்களுக்கு. இன்னொன்று நம்ம கோழிகள், தாய் கோழிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒரு 30 சென்ட்டுங்க. இது ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு ஒரு 90 சென்ட் வரைக்கும் இருக்குது. ரெண்டுமே தனித்தனியாக இருக்குது. முந்திரியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கர் இல்லைனா 10 ஏக்கர் இருக்கிறவங்கள மட்டும்தான் இதில் வந்து நல்ல வருமானம் எடுக்க முடியுங்க. நாங்கள் முந்திரி மரம் வளர்க்குறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழிகளுக்காக தாங்க. அதாவது கோழிகளுக்கு வந்து நம்ம நிழல் கொடுக்கணும், அதுக்காக தான் முக்கியமாக நம்ம வந்து அந்த அந்த சூழ்நிலையை உருவாக்கணும்ல. கோழி வளர்ப்பில் ரொம்ப முக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அதற்கான சூழ்நிலையை நம்ம வந்து உருவாக்கி கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட கோழிகளுக்கு நான் வந்து தடுப்பூசிகள் போட்டே வந்து பல வருடங்கள் ஆகுது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 வருஷமாக நான் கோழிகளுக்கு தடுப்பூசி போடலை. அப்படி இருந்து நம்ம கோழிகளுக்கு எந்த நோய்களும் வரல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறேன். எங்களுடைய அரியலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முல்லை நிலக்காடுகள்னு சொல்லுவாங்க, காடும் காடு சார்ந்த இடமும் சொல்லுவாங்க. அப்போ இங்கே காட்டில் என்ன இருக்கும்? காட்டில் வந்து மரங்கள் தான் அதிகமாக இருக்கும். இந்த மரத்தை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிறோம். அப்படி இருக்கும்போது தான் எங்களுக்கு வந்து இந்த முந்திரி காடுகள் இது மூலயமா ஒரு வருமானமும் கிடைக்கும். அதே நேரத்தில் கோழிகளுக்கு தேவையான ஒரு இயற்கையான சூழ்நிலை, அதாவது ஒரு கோழிகளுக்கு தேவையான நிழலை கொடுக்குறோம். இந்த மரத்துலேருந்து வரக்கூடிய சருகுலேருந்து கரையான் புழு பூச்சிகள்லாம் கிடைக்குது. ஒரு தீவனத்தையும் நம்ம வந்து உருவாக்கி கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி கொட்டையிலேருந்து வரக்கூடிய வருமானம், இதை அடிப்படையாக கொண்டு தான் நாங்கள் வந்து இந்த முந்திரி மரத்தை வந்து வளர்க்குறது. நான் வளர்க்குறது பார்த்தீங்கன்னா குறிப்பாக கோழிகளுக்காக தாங்க. இதில் வந்து வருஷத்துக்கு ஒரு வருமானம். ஏப்ரல் மே தான் உங்களுக்கு சீசனு. ஒரு ஏக்கருக்குள்ளே வச்சிருக்கிறவங்களால இதில் வந்து பெருசாக வந்து அச்சீவ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவு பெரிய வருமானம் இருக்காது. இப்போ எங்கிட்ட இருக்கிற இந்த ஒரு 30 32 மரங்கள் இருக்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நமக்கு வந்து ஒரு 30,000 ரூபாய் வரைக்கும் எடுக்க முடியும். இதுவே நான் வந்து இந்த முந்திரி மரத்துக்கெல்லாம் தண்ணி விட்டேன்னா அப்படியே ஒரு டபுளாக ஒரு 60,000 வரைக்கும் எடுக்க முடியும். இவ்வளோதாங்க வந்து நம்ம முந்திரி மரத்தில் வந்து எடுக்க முடியும். ஸோ தண்ணி வசதி வேணும், இடப்பரப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா இதில் வந்து நல்ல வருமானம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இப்போ இந்த முந்திரி கொட்டையை வந்து நம்ம திருகிட்டோம். இப்படி தான் திருகி இந்த கொட்டை தான் நமக்கு வந்து வருமானம். இந்த கொட்டையிலேருந்து பருப்பு எடுப்பாங்க. இது வந்து எல்லா விவசாயிகளாலையும் எடுக்க முடியாதுங்க. ஏன்னா பால் இருக்கும், அந்த கொட்டையில வந்து பால் இருக்கும். நம்ம நெருப்பில் வந்து போட்டு பாலை வந்து பொசுக்கி அதுக்கப்புறம் தான் அந்த பருப்பு வந்து முந்திரி பருப்பை வந்து நம்ம எடுக்க முடியும். அதனால் இந்த ப்ராசஸ் நாங்கள் பண்ண மாட்டோம். நாங்கள் இந்த கொட்டைகளை மட்டும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக ஒரு மூட்டை 2 மூட்டை வருதா அதை கொண்டு போய் நாங்கள் வியாபாரிகள் நம்ம ஊருக்கு தேடி வருவாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம். இந்த பழங்களை பற்றி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த பழத்தை வந்து எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுங்கள், நாங்கள் எங்கள் ஊரில் வச்சு விற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது அந்த மாதிரி பழம் கிடையாதுங்க. இந்த பழத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம் தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழுக ஆரம்பிச்சிடும். இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அடிப்பகுதி பார்த்தீங்கன்னா புளிக்கும், மேல் பகுதி பார்த்தீங்கன்னா இனிக்கும். இது இந்த பழத்தோட ஒரு சிறப்பான ஒரு விஷயங்க. அதனால் சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் சாப்பிட்டுட்டு அடியை தூக்கி போட்டு, இவ்வளோதாங்க லாஜிக்கு. இந்த பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா தொண்டை கொஞ்சம் கரகரப்பு கொடுக்குங்க. அதனால் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பழத்துக்கு மேலே சாப்பிட முடியாது. நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஹைப்ரிடுங்க, VR3ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு முந்திரி மரம் தான். நாட்டு மரங்கள் நம்ம ஊரில் நிறையவே இருக்குங்க. பெரிய ஏக்கர் கணக்கில் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நாட்டு மரங்கள் தான் யூஸ் பண்ணுறாங்க. நாட்டு மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நம்ம ஊரில் 150 வருடம் நாட்டு மரங்கள்லாம் இருக்குங்க. கிட்டத்தட்ட 4-5 தலைமுறை தாண்டியே இன்னும் மரங்கள்லாம் வாழ்ந்துட்டு தாங்க இருக்குது. அவங்களுக்குமே என்ன அது எத்தனை வருஷம் மரம்னு தெரியாதுங்க. ஸோ அந்த அளவு இருக்குங்க. வழக்கம் போல தான் நாட்டு மரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் நல்லா காய்க்கும், ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே சுமாராக காமிக்கும். அந்த மாதிரி தாங்க போயிட்டுருக்கு. இந்த முந்திரி பழத்தில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்லணுங்க. இப்போ ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த முழாண்டு லீவ் விட்டுருவாங்க. ஸ்கூலில் வந்து இங்கு அடிக்கிற பழக்கம் இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம ஊரில் வந்து இந்த முந்திரி பழ சாறை தான் இங்கில் கலந்து அடிப்பாங்க. ஏன் அப்படி அடிக்கிறாங்கன்னா வந்து சட்டையில் அந்த கரை பட்டுதுன்னா விடாதுங்க. ஸோ அதனால் அது ஒரு ஜாலியாக அந்த பசங்களுக்குள்ளே நம்ம பண்ணிப்போம். சின்ன பிள்ளையில 90 கிட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்களே வந்து இந்த பழத்தை சாப்பிடும்போது அந்த சாறு வந்து சட்டையிலையோ நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து படாமல் பார்த்துக்கிறது நல்லதுங்க. அப்போ தான் வந்து அந்த கரை ஒட்டாமல் இருக்கும். கரை பட்டுடுச்சுன்னா அது போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா என்னுடைய கோழி வளர்ப்புக்கு இந்த முந்திரி மரம் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த முந்திரி மரம் இல்லைன்னா என்னால் இந்த அளவுக்கு கோழி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்க முடியுமா? ஏன்னா நான் வந்து கோழியை வளர்க்கல. இந்த முந்திரி மரங்கள் தான் அதுக்கு தீவனம் கொடுக்குது, இந்த முந்திரி மரம் தான் அதுக்கு நிழல் கொடுக்குது, இந்த முந்திரி மரம் தான் எனக்குமே வந்து வருமானத்தை கொடுக்குதுங்க. ஸோ அதனால் இந்த முந்திரி மரங்களை சார்ந்து தான் நான் வந்து இந்த கோழி வளர்ப்பே பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் என்னால் வந்து ஒரு வெற்றிகரமாக பண்ண முடியுதுங்க. முக்கியமாக நான் சொல்லணும்னா அரியலூர் மாவட்டத்தில் பண்ணைகள் வச்சிருக்க எல்லார் வீட்லேயுமே எல்லார் பண்ணையிலுமே பார்த்தீங்கன்னா முந்திரி மரம் கண்டிப்பாக இருக்குங்க. எல்லாமே முந்திரியை சார்ந்து தாங்க எங்களுடைய விவசாயமே இருக்கும். இந்த முந்திரி பழம் பொறுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில இப்போ நான் அக்கா எல்லாம் வந்து முந்திரி பழம் பொறுக்க வரும்போது இந்த முந்திரி பழம் பொறுக்கணும் அப்படின்னாவே எங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும், இல்லை கை கால் வலிக்கும். அந்த மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி இந்த முந்திரி பழம் பறிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவோமோ அதற்கான வழிகளை நாங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போங்க. அதெல்லாம் நினச்சா இப்போ சிரிப்பு வருது. ஏன்னா இப்போலாம் ஏன் முந்திரி காய்க்கல, நிறைய காய்ச்சா வருமானம் வருமே அப்படின்ற மாதிரி இந்த வயசு யோசிக்க வைக்குதுங்க. இன்னொரு நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா முந்திரி பழத்தை பொறுக்குனாவே உங்களுக்கு வந்து எல்லா எக்ஸசைஸுங்க. அதாவது குனிஞ்சு நீங்கள் பழத்தை பொறுக்குவீங்க, இதை தூக்கிட்டு போய் நம்ம வந்து கொட்டுவோம். அடுத்தது முந்திரி பழத்தை திருகி தனியாக எடுப்போம். ஸோ இதில் வந்து 4-5 ப்ராசஸ் நடக்கும். அதனால் இந்த ஒரு வேலையை செஞ்சாலே போதும், உங்கள் உடம்புக்கு வந்து எக்ஸசைஸ் தானாகவே நடக்குங்க. இதோட ப்ராசஸ் எல்லாருக்குமே தெரியுங்க. இது பேர் வந்து அலக்கழின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு வந்து மேலே உள்ள பழத்தெல்லாம் வந்து தட்டி விட்டுக்கிட்டே போவாங்க. ஒரு ஆள் தட்டி விட்டுக்கிட்டே போனால் இன்னொரு ஆள் வந்து இந்த பழத்தெல்லாம் பொறுக்கிட்டே போகணும். ஸோ அதுதாங்க இதில் வந்து முக்கியமான விஷயம். ஸோ பொறுக்கிறது தாங்க இதில் கஷ்டம். தட்டி விடுறது நான் தட்டி விட்றேன் நான் தட்டி விட்றேன்னு சொல்லிட்டு போட்டி போட்டு எல்லாம் வேலை செய்வோம். ஆனால் அந்த பொறுக்கிறது தான் பார்த்தீங்கன்னா பெண்டு கலண்டுடும். ஏன்னா இந்த மாதிரி தோகைலாம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு அடர்த்தியான இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்திரி பழம் இருக்கிறது தெரியாது. நிறைய சருகுலாம் கிடக்கிறதால தேளு பூரான் பாம்புன்னு இங்கே இல்லாத விஷ ஜந்துக்கள் எதுவுமே இருக்காதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த முந்திரி பழத்தெல்லாம் நாங்கள் வந்து தூக்கி போட்டுருவோம். எங்கள் ஊரில் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து நிறைய இருக்கிறதால இந்த முந்திரி பழத்தை திருக்கி பழத்தை வந்து நாங்கள் தூக்கி போட்டுருவோம். தூக்கி போட்டுருவோம்னா என்னென்னா அப்படியே எல்லாத்தையும் முட்டா ஒரு இடத்துல போட்டுருவோம். அது காஞ்சி வீணாக போயிருங்க. இல்லைனா வீட்டில் வந்து ஆடு மாடு இருந்துச்சுன்னா ஆடு மாடை விட்டுருவாங்க, அது வந்து சாப்பிட்டுட்டு போயிருங்க. என்னடா ஆடு மாடு சாப்பிட்றதெல்லாமே எங்களுக்கு கொடுக்குறீங்க, அப்படி கிடையாதுங்க. இங்கிட்டு விளைச்சல் அதிகம் இங்கே வந்து நிறைய இருக்கிறதால வந்து பெரும்பாலும் வந்து ஆடு மாடுகளுக்கு தான் முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. அதுதாங்க, வேற ஒன்றும் கிடையாது. வேஸ்ட்டாக போகிற பழத்தை ஆடு மாடுகள் சாப்பிட்டு போவோம். பன்றி வளர்க்குறவங்க குறிப்பாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பன்றி வளர்க்குறவங்களுக்கு அந்த பன்றி நிறைய சாப்பிட்றதால தீவன செலவு மிச்சமாகுது அப்படிங்கிறதுக்காக இந்த முந்திரி பழத்தை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளியிலலாம் இந்த இப்போ ஆப்பிரிக்கா நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பழசாறுலேருந்து தான் நிறைய வந்து இந்த ஒயின்லாம் எடுக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் அந்தளவு பெரிய ப்ராசஸ் கிடையாதுங்க. இங்கே நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த கொட்டையெல்லாம் திருகி பழத்தை ஒரு பக்கமாக கொட்டையை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடும். அது விட்டு ஒரு பக்கமாக கடந்து காஞ்சி உரமாயிரும். ஆடு மாடு இருக்கிறவங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஒரு 120 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க ஒரு கிலோ கொட்டை. ஏன்னா நம்ம வந்து கொட்டைகளை மட்டும்தான் கொடுக்குறோம், பருப்புகள் வந்து கொடுக்கறது கிடையாதுங்க. அது வந்து நம்ம ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக்ட்ரிஸ் வந்து இருக்கும். அவங்க தான் மொத்தமாக நம்ம கிட்ட இருந்து கொட்டைகள் வாங்கிட்டு போய் அந்த கொட்டைகளை வந்து பருப்புகளாக வந்து கிலோ 1000 ரூபா வரைக்கும் முதல் தரம், ரெண்டாம் தரம், மூணாம் தரம்னு சொல்லிட்டு பிரித்து வந்து வெளியில் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா விவசாயிகள் மாதிரி தாங்க. உற்பத்தி பண்ணுறவங்க யாரும் அதை அனுபவிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் இங்கே வந்து முந்திரி பழம் பொறுக்குவோம், அந்த கொட்டையை வந்து விற்றுருவோமே தவிர எங்களுக்கு பருப்பு வேணாலும் நாங்கள் கடையில் போய் தான் வாங்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த ப்ராசஸ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். என்ன நோக்கத்துக்காக இந்த வீடியோ கொடுக்குறேன்னா, நான் பண்ண ஆரம்பிச்சப்ப பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள் எல்லாமே ரொம்ப சின்னதுங்க. அப்போ அந்த மரம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு கோழிகளுக்கு நிழல் அப்படிங்கிறதே கிடையாது. அப்போ நான் தான் வந்து இந்த தென்னை ஓலைகள்லாம் அங்கங்கே கட்டி வச்சுட்டு அதுலேருந்து தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கோழிகளுக்கு நிழல் கொடுப்பேன். அந்த தென்னை ஓலைகளுக்கு அடியில் தான் வந்து இந்த தண்ணியெல்லாம் ஊற்றி விடுவேன். அப்படி ஊற்றி விடும்போது தான் அந்த கோழிகள் வந்து வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதால அந்த இடத்துல போயிட்டு அதுங்க சேவாக இருந்துக்கும். ஆனால் இப்போ எல்லாமே மாறி போச்சுங்க. கடந்த இப்போ ஒரு 10 வருஷத்தை நம்ம ரீச் பண்ணிட்டோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதற்கு தேவையான நிழல் வசதியை வந்து உருவாக்கி கொடுத்துட்டேன், தீவன வசதியை உருவாக்கி கொடுத்துட்டேன். அப்படி இருக்கிறதால நமக்கு வந்து இப்போதாங்க கோழி வளர்ப்பு வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு. மேலே தட்டி விடுறதும் அந்த பூவெல்லாம் கொட்டுதுங்க. ஸோ அதுக்காக தான் அந்த துண்டு போடுறது. இந்த துண்டு வந்து வெயில் அடிக்கிறதா போடல, ஏன்னா உள்ளே தான் நம்ம பொறுக்கிறோம், வெயில் பெருசாக இருக்காது. இந்த முந்திரி பூலாம் பார்த்தீங்கன்னா தலையில் கொட்டி கொட்டி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். இப்போ எங்கள் முந்திரி பழத்தோட முக்கியமான ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம கோழி பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம முந்திரிக்கு வந்து மருந்து அடிக்கிறதை விட்டுட்டாங்க. அதாவது மருந்து அடிக்கிறது கிடையாது. ஏன்னா மருந்து அடித்து அந்த புழு பூச்சிகளை வந்து கோழிகள் சாப்பிட்டதுன்னா கோழிகளுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம முந்திரி பழத்துக்கு வந்து மருந்துகள் அடிக்கிறது கிடையாதுங்க. இப்போ இந்த ஒரு முந்திரி பழம் இருக்குன்னா இந்த இடத்துல தான் அந்த பூச்சிகளை வந்து நம்ம அதிகமாக பார்க்க முடியும். ஸோ என்னென்னா அந்த முந்திரி பழம் திருவுரம் பாருங்கள், இந்த திருவிட்டு தான் இந்த இடத்துல பூச்சி இருக்குதான் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இதில் பூச்சி இருந்துச்சுன்னா தூக்கி போட்டுடணும். இந்த முந்திரி பழம் பொறுக்கிறத பார்த்தீங்கன்னா திருவுறது தாங்க ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு தான் நாங்கள் சண்டை போட்டுப்போம், யார் பொறுக்கிறது, யார் திருவுறது, யார் வந்து தட்டி விடுறது முந்திரி பழத்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன்னா திருவுறதுங்கிறது ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அழகாக ஒரு நிழலுக்கு அடியில் உட்காந்துக்கிட்டு நம்ம பாட்டி முந்திரி பழத்தை வந்து திருவிக்கிட்டே இருக்கலாம். நாங்களாம் வந்து எல்லாரும் ஒரே டைமில் பொறுக்கிட்டு வந்து மொத்தமாக உட்காந்து சர்க்கிளாக அந்த திருவ ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி ஒரு விழாக்கு நம்ம சேனலில் போட்டது கிடையாது. ஸோ இந்த தகவல் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தானே இந்த முந்திரி சீசன் வருது. ஸோ அதுக்காக தாங்க இந்த விழாக்கு போட்டேன். ஸோ உங்களுடைய நேரத்தை இதுக்கப்புறம் நான் வேஸ்ட்டு பண்ண விரும்பலை. ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.